ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, WhatsAppல வந்திருக்க ஒரு சூப்பரான அப்டேட் தான். என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, WhatsAppல வந்து இப்போ Filter update வந்திருக்கு. அதுவும் வீடியோ காலில். இப்போ நம்ம டிக்டாக், இன்ஸ்டாகிராம் அதுலலாம் Filter மாற்றி வீடியோ பண்ணுற மாதிரி இப்போ வந்து WhatsAppலையும் வீடியோ காலில் வந்து நீங்கள் Filter மாற்றி அவங்க கூட பேச முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேக்ரவுண்டை கூட சேஞ்ச் பண்ணி உங்களால் பேச முடியும். ஸோ அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க அந்த அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய WhatsAppஐ ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு உங்களுடைய WhatsApp இந்த மாதிரி தான் வரும். இப்போ நீங்கள் யாருக்காவது வீடியோ கால் பண்ணுறதுக்கு வீடியோ கால் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இதில் வீடியோ கால் கொடுத்துருங்க. வீடியோ கால் கொடுத்ததுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் பாருங்கள், உங்களுக்கு காட்டியிருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட இதுக்கு மாற்றிடுறேன் நான். இப்போ பாருங்கள், இந்த இதில் மாற்றிட்டேன். இப்போ அப்படியே அந்த ஸ்க்ரீனை டச் பண்ணால் இதில் பாருங்கள் வந்து நமக்கு Filter update இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், இந்த Filter மாதிரி ஒன்று காட்டியிருப்பாங்க இந்த மாதிரி. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், இதில் வந்து Filter அப்புறமா பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொன்றா கிளிக் பண்ண எப்படி அதோட Filter மாறுது அப்படின்றத பாருங்கள். ஸோ இதில் எல்லா ஃபில்டருமே இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள் எப்படி வருது அப்படின்றத. இதில் ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் இருக்குது. ஸோ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஃபில்டரை வச்சு நீங்கள் அவங்க கூட பேசலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஒவ்வொரு ஃபில்டராக மாற்ற மாற்ற அவங்களுக்கு நான் என்ன Filter மாற்றுறேனோ அந்த Filter தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல். அதுக்கப்புறமா அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா Filter மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ பேக்ரவுண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பேக்ரவுண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணி இந்த பின்னுக்கு இருக்கிற பேக்ரவுண்டை அப்படியே ரிமூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பின்னுக்கு இருக்கிற பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் ஆயிடுது, அதாவது பிளர் ஆயிடுது. அதில் பேக்ரவுண்டு தெரியாத அளவுக்கு மாறிது. இப்போ அதே மாதிரி ஒவ்வொன்றா நான் கிளிக் பண்ண பாருங்கள், என்னுடைய பேக்ரவுண்ட் அப்படியே ஒவ்வொன்றா சேஞ்ச் ஆகுது. ஸோ இப்போ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் ஒரு பீச் செட்டப்புக்கு வரேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பேக்ரவுண்டில் பாருங்கள், பின்னாடி ஒரு பீச்சும் அப்புறமா வானம் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே புதுசாக ரெண்டு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டாக இருக்கிற இந்த ஐக்கனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக லைட் போட்டு, அதாவது லைட்டு நமக்கு ப்ளஸ் அடிக்கிற மாதிரி வரும் பாருங்கள். இதை நான் இப்போ ஆஃப் பண்ணால் கொஞ்சம் நார்மல் ஆகுது. அது இதை ஆன் பண்ணால் பாருங்கள் லைட்டோட இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாற்றி வீடியோ கால் பேச முடியும். அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா டச், அதாவது டச் மோட் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இதையும் நீங்கள் இந்த மாதிரி கிளிக் பண்ணி அதை நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் பேக்ரவுண்டு மாற்றி சேஞ்ச் பண்ணி கால் பேச முடியும். Filter மாற்றியும் உங்களால் ஈஸியாகவே கால் பேச முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்டேட் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் ஃபில்டரை யூஸ் பண்ணி தான் அவங்களுடைய வாழ்க்கையே போகுது. அதே மாதிரி WhatsApp வீடியோ கால்லையும் ஃபில்டரை எதிர்பார்த்தவங்க நிறைய பேர். அதில் இந்த அப்டேட் அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா யூஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.